ஐஷா, என்ன முகத்தில் சந்தோஷம் தெரியுது? ஓ, அதுவா, நாளைக்கு தான் ரமலான் நோன்பு பெருநாள் ஆரம்பமாகிறது. ஓ, அப்படியா? ரமலான் என்றால் என்ன? ரமலான் இஸ்லாமிய ஆண்டின் ஒன்பதாவது மாதமாகும். இது முஸ்லிம் கலாச்சாரத்தின் மிகவும் புனிதமான மாதமாகும். பிறையை கண்ட முதல் நாளிலிருந்து நோன்பு ஆரம்பிக்கப்படுகிறது. பின்பு முப்பது நாட்கள் நோன்பு இருக்க வேண்டும். நோன்பு என்றால் என்ன? சூரியன் உதயமாவதிலிருந்து சூரியன் மறையும் வரை உணவு உண்ணாமல் இருப்பதே நோன்பாகும். நோன்பு பாவங்களை காக்கிற கேடயமாக இருக்கிறது. நோன்பு எப்படி கடைபிடிக்கப்படுகிறது? பசியோடும் தாகத்தோடும் மட்டும் இல்லாத மன தூய்மையோடும் இருக்க வேண்டும். மற்றும் பொய் பேசக்கூடாது, தீய எண்ணங்கள் இருக்கக்கூடாது, பாவங்கள் செய்யக்கூடாது. இப்படி ஒரு மாதம் குரான் படிப்பதே கவனம் செலுத்த வேண்டும். இதனால் என்ன பயன்? இந்த வாழ்க்கை முறையை பின்பற்றுவதால் ரமலான் மாதம் இஸ்லாமியரின் புனித மாதமாக கருதப்படுகிறது. இதனால் உயர்ந்த பண்பை அடைய முடியும். நரகத்திற்கு மனிதனை செல்ல விடாது தடுக்கிறது. அது சரி, குரானை படிப்பதன் நோக்கம் என்னவென்று சொல்ல முடியுமா? மனித குலத்திற்கு வழிகாட்டியாக குரான் காணப்படுகிறது. ரமலான் மாதத்தில்தான் குரான் அருளப்பட்டது என்று கூறுகிறார்கள். இதை படிப்பதன் மூலம் எல்லா சந்தர்ப்பத்திலும் தீர்வை காண முடியும். ரமலான் ஒவ்வொரு வருடமும் அதே மாதத்திலா வரும்? இல்லை, இஸ்லாமிய நாட்காட்டின்படி ஒவ்வொரு வருடமும் பத்திலிருந்து பதினான்கு நாட்கள் வரை முன்னதாக வரும். இந்த ரமலான் மாதத்தில் என்னென்ன நல்ல காரியங்கள் செய்ய வேண்டும்? ரமலான் மாதத்தின் முஸ்லிம்களின் கடமை தானம் செய்வது. செல்வ செழிப்புடன் இருக்கும் முஸ்லிம்கள் தாமாகவே முன்னின்று பொருளாகவோ பணமாகவோ உணவாகவோ தானம் செய்வார். இதனை தர்கா என்று கூறுவார். இந்த தானத்தை ரமலான் முடிந்த பிறகு செய்யக்கூடாதா? தாராளமாக கொடுக்கலாம். பதினோரு மாதங்களிலும் கொடுக்கலாம் என்கிறது இஸ்லாம் மதம். ஓஹோ, அனைவரும் கட்டாயம் நோன்பிருக்க வேண்டுமா? எல்லோரும் நோன்பிருக்க வேண்டும் என்று இல்லை. கர்ப்பிணி பெண்கள், உடல் சரியில்லாதவர்கள், முதியோர்கள் நோன்பிருக்க முடியாது. நோன்பு காலத்தில் எப்படியான உணவு எடுத்துக் கொள்வீர்கள்? நோன்பு திறக்கும் போது பேரிச்ச பழமும் நோன்பு கஞ்சியும் சாப்பிடுவார்கள். பின்பு பிரியாணி, வட்டிலாப்பம், வேறு சில பலகாரங்களை உண்பார்கள். முப்பது நாட்கள் நோன்பிற்கு பிறகு எப்படி பண்டிகையை கொண்டாடுவீர்கள்? முப்பது நாட்கள் நோன்பிற்கு பிறகு இறைவனுக்கு நன்றி சொல்லி வணங்குவார்கள். இந்த பண்டிகைக்கு பேர் இருக்கிறதா?
ஈகை திருநாள் என்று அழைப்பார்கள். ஈகை என்றால் தர்மம். ஏழைகளுக்கு தர்மம் செய்ய வேண்டும் என்பார்கள். ஈகை திருநாள் அன்று என்னவெல்லாம் செய்வீர்கள்? இறைவனுக்கு நன்றி சொல்லி புத்தாடை அணிந்து வாழ்த்துக்கள் தெரிவித்து நண்பர்கள் உறவினர்களை அழைத்து விருந்து அளிப்பார்கள். இப்படித்தான் கொண்டாடுவார்கள். நான் இந்த ரமலான் நோன்பை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிந்து கொண்டேன். எல்லோருக்கும் இனிய ரமலான் வாழ்த்துக்கள்.